ஆமென். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? நம்ம எடுத்திருக்க சங்கீதம் என்னன்னா சங்கீதம் 8, பக்கம் 674. இந்த சங்கீதத்துக்கு நான் கொடுக்குற ஹெட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் மனிதனுக்கு அளித்த மகிமை அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டிங். ஓகேங்களா? என்ன ஹெட்டிங்? மனிதனுக்கு அளித்த மகிமை. இந்த சங்கீதம் 8ஓட டைட்டில் பார்த்தீங்கன்னா, கித்தித் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? இந்த கித்தித் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். ஓகேங்களா? அது வந்து ஒரு வீணை மாதிரி இருக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மென் ஆஃப் காத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காத்தின் கருவி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா அது ஒரு ஊர், கேத் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து காத் அப்படின்னு சொல்லி டெரிவைட் பை ஆகி வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த ஊரோட கருவி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுதான் அதோட மீனிங். இந்த கித்தித் அப்படிங்கிற இந்த வேர்டு எங்க நம்ம பைபிள்ல இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 சாமுவேல் 15:19 அந்த இடத்துல இடம் பெற்றிருக்கு. சரிங்களா? அதுக்கு என்ன மீனிங்னு சொல்லி படிங்க. 2 சாமுவேல் 15வது அதிகாரம் 19வது வசனம்.
நீ அந்நிய தேசத்தான், நீ உன் இடத்திற்கு திரும்பி போகலாம்.
ஆமென், ஹல்லேலூயா. இந்த கித்தியன் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா அந்நியன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கு இன்னொரு என்னன்னா உடன் இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏசப்பா கூட 12 சீஷர்கள் இருந்தாங்க இல்லைங்களா? அதே மாதிரி வந்துட்டு தாவீது கூட வந்துட்டு நிறைய சீஷர்கள் இருந்திருப்பாங்க. அவங்கள தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கித்தியர்கள் அப்படின்பாங்க. அவங்களோட வேலை, பிரதான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கித்தித் அப்படிங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு வாசிக்கிற வேலை தான் அவங்களுக்கு பிரதான வேலை. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வசனம் வாசிங்க.
எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர்.
ஆமென், ஹல்லேலூயா. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதா இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ஃபர்ஸ்ட் வசனம் எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவனுடைய நாமத்தை குறிக்குது. சரிங்களா? எதை குறிக்குது? தேவனுடைய நாமத்தை குறிக்குது. உங்களுக்குலாம் பேர் இருக்கா? இருக்குங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. அது நம்ம எதை குறிக்குது? நம்மளுடைய அடையாளத்தை குறிக்குது இல்லைங்களா? அதே மாதிரிதான் தேவனுக்கு ஒரு பேர் இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா, அது அந்த பேர் எப்படிப்பட்டது ஒரு பேருனா மேன்மை உள்ளதான பேரு. ஆமென், ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் எப்படிப்பட்டது? மேன்மை உள்ளது, அது மகத்துவம் உள்ளது. மகத்துவம் உள்ளது அப்படின்னு எப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இப்போ விஞ்ஞானிகள்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் வேத ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் அப்படியெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களாம் என்ன பண்றாங்க? வசனம் சொல்லுது, உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர் அப்படின்னு சொல்லுது. வானத்துல எத்தனை லேயர்ஸ் இருக்கு, அங்க என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியுமா? தெரியாது. இப்பதான் வந்துட்டு நம்ம விஞ்ஞானிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் தேவன் நமக்கு முன்பதாவே என்ன பண்ணிட்டாரு, நம்ம வேதாகமத்துல நமக்கு எழுதி நம்ம கையில கொடுத்துட்டாரு. ஆமென், அல்லேலூயா.
இப்போ இங்க மேன்மை உள்ளது அப்படிங்கிறது எதை நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, மேன்மை அப்படிங்கிறோம். என்ன மேன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது வசனத்துல பாருங்க, குழந்தைகள் பாலகர் வாயினால் பலனுண்டு பண்ணினீர் அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய மேன்மை. ஆமென். கர்த்தருடைய மேன்மை என்ன? குழந்தைகள் பாலகர் வாயினால் பலனுண்டு பண்ணினீர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை துதிக்கும் துதியை வந்துட்டு கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுடைய வாயில வந்து வைக்கிறாராம். ஆமென். அதை பலன் உண்டு பண்றாராம். அது என்ன பலனா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க, பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போடத்தக்கதான பலன் அதுல இருக்கான். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம குழந்தைங்களா எவ்வளவு விசேஷமானவங்க இல்லைங்களா? இதுதான் வந்துட்டு நம்ம என்ன அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய மேன்மை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அது அவருடைய மகத்துவம். இதுதான் வந்துட்டு தேவனுடைய மகிமை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது தேவன் வந்துட்டு மனுஷனுக்கு அளித்த மகிமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். வானங்களை அவர் எப்படி வந்துட்டு ஸ்தாபிக்கிறாராம்? விரல்கள்னால வந்துட்டு உண்டு பண்றாராம். அப்ப எப்படிப்பட்ட தேவன் நம்ம தேவன்! அப்படி வானங்கள் பூமிகள் அதெல்லாம் அவருடைய விரல்களுடைய கிரியைகள். அதெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது தாவீது இந்த இடத்துல ஒரு கொஸ்டினை எழுப்புறாரு. என்ன, ஏன் இதெல்லாம் வந்துட்டு படைச்சிட்டீங்க, மனுஷனை ஏன் வந்துட்டு நீங்க நினைக்கிறீங்க, மனுஷனை நீங்க ஏன் விசாரிக்கிறீங்க ஆண்டவரே? இதுக்கெல்லாம் அவன் வந்துட்டு என்ன பாத்திரவானே கிடையாது, ஏன் ஆண்டவரே அதை வந்துட்டு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவீது இந்த இடத்துல வந்துட்டு கேள்வி எழுப்புறாரு. நாம வந்துட்டு கர்த்தர் நினைக்கிற மனுஷன் ஒருத்தரை வந்துட்டு இந்த வேதாகமத்துல நான் வந்து ஒரு இதா சொல்றேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கித்தித் வாத்தியம் இருக்கு இல்லைங்களா? அந்த கித்தித் வாத்தியம், அந்த ராகம் வந்து யாருக்காக வந்துட்டு அந்த பாடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லேவிய வம்சத்தார்ல இருக்க ஓபேத் ஏதாம அவங்களோட வம்சத்துல இருக்கவங்கள பத்தி பாடப்பட்டிருக்கும். சரிங்களா? இந்த ஓபேத் யாரு அப்படின்னு, ஓபேத்துக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலைக்காரன். ஏதோமுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோம் அப்படிங்கிறது ஆதாம் அப்படிங்கிற பேர்லேருந்து மொழிபெயர்ந்து வந்து ஏதோம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதுக்கு வந்துட்டு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவந்த மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். இப்போ ஓபேத் ஏதோம் அப்படிங்கிறதுக்கு ஃபுல் மீனிங் என்னன்னா, கர்த்தருக்கு மிகச்சிறந்த வேலைக்காரன், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் ஓபேத்தோட வீட்டை ஆசீர்வதிச்சாரா? ஆசீர்வதிச்சார். எப்படி ஆசீர்வதிச்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அப்போ கர்த்தர் வந்து ஓபேத்தை நினைச்சாரான்னு கேட்டிங்கன்னா நினைச்சாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் வீட்டை ஆசீர்வதிச்சாரு. எப்படி அந்த வீட்டுக்கு ஆசீர்வாதம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வீட்டுக்கு உடன்படிக்கை பெட்டி ஒன்று போச்சு. அதனாலதான் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா அவன் வீட்டுக்கு வந்துட்டு ஆசீர்வாதம் கிடைச்சிது. சரிங்களா? இந்த உடன்படிக்கை பெட்டியில என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 விஷயங்கள் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்துட்டு கர்த்தர் கொடுத்த அந்த 10 கட்டளைகள் இருக்கும். ரெண்டாவது வந்து பொற்பாத்திரம் இருக்கும், மண்ணா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம் இருக்கும். மூணாவது வந்து ஆரோனின் துளிர்த்த கோல் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த உடன்படிக்கை பெட்டி எப்படி இருக்குன்னு நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேருபீன்களோட புகைப்படம் இருக்கும். வலது பக்கமும் இடது பக்கமும் கேருபீன்களோட புகைப்படம் இருக்கும். இதுதான் உடன்படிக்கை பெட்டி. சரிங்களா? இந்த உடன்படிக்கை பெட்டியை வந்துட்டு தாவீது என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, யூதாவிலிருந்து பெலிஸ்தியர் கையிலிருந்து வாங்கி கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? அங்கிருந்து யூதாவிலிருந்து கொண்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு மாட்டு வண்டியில தான் கொண்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப அது என்ன ஆயிடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாடு வந்து ஒரு இடத்துல வந்துட்டு மிரண்டுறது. மிரண்டும் போது அந்த உடன்படிக்கை பெட்டி வந்து கீழே விழ பார்க்குது. அதை கீழே விழ பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஊசா வந்து அதை தடுக்க பார்க்குறாரு. சரிங்களா? அப்ப ஊசாவை கர்த்தர் என்ன பண்ணிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சிடுறாரு. அதை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி அடிச்சதுனால அவன் அந்த இடத்துல மறிச்சு போயிடுறான். சரிங்களா? அப்போ வந்துட்டு தாவீதுக்கு என்ன ஆயிடுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வந்துடுது. ஐயோ, இது வந்துட்டு கர்த்தருக்கு இது சித்தமில்லாத காரியத்தை நான் பண்ணிட்டனோ, இது நான் கொண்டு போறதுனால எனக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன ஆயிடுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயம் வந்துடுது. இத்தனைக்கும் அவன் யாரு? ராஜா. அவனுக்கே வந்துட்டு பயம் வந்துடுது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பக்கத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓபேத்தோட வீடு இருக்கு. சரிங்களா? அப்ப அங்க வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னப்போ கர்த்தர் நினைச்சதுனால தானே ஓபேத் வீட்டுக்கு அந்த உடன்படிக்கை பெட்டி போச்சு. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் ஓபேத்தை நினைக்கலைன்னா அந்த உடன்படிக்கை பெட்டி அங்க போயிருக்காது. அப்ப அந்த உடன்படிக்கை பெட்டி வந்து இதோட இதெல்லாம் எதுல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 8-12 இருக்கு. ஓகேங்களா? உடன்படிக்கை வீட்டுக்கு இப்படி உடன்படிக்கை பெட்டி வந்து ஓபேத் வீட்டுக்கு இப்படிதான் போச்சு. சரிங்களா? அந்த உடன்படிக்கை பெட்டி எத்தனை மாசம் வந்துட்டு ஓபேத்தோட வீட்டுல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 மாசம் இருந்துச்சு. அந்த 3 மாசமும் ஓபேத்தோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. அவனோட முந்தின சூழ்நிலையை காட்டிலும் பிந்தின சூழ்நிலை ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். இப்படியெல்லாம் வந்துட்டு தேவன் வந்து நினைக்கிறாரு. ஏன் வந்துட்டு நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது பாருங்க, மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் ஓபேத்துங்க அப்படின்னு சொல்றவரை பத்தி நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அதை நினைத்ததுனால தானே. ஆமென், அல்லேலூயா. உங்களை நினைக்கிறதுக்கு ஆள் இல்லை, உங்களை விசாரிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு யாரும் வந்துட்டு வருத்தப்படாதீங்க. எல்லாருமே வந்துட்டு ஆண்டவர் வந்துட்டு கரத்துல நம்ம எல்லாருமே வந்துட்டு குழந்தைங்க தான். எல்லாருமே வந்துட்டு அவரை நினைக்கிறாரு, எல்லாருமே வந்துட்டு விசாரிக்கிறாரு. ஆமென். நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இங்க தேவ தூதரிலும் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா?
அதுக்கு நான் என்ன சொல்றதுன்னா ஏலோஹிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனிங். சரிங்களா? அந்த ஏலோஹிமுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட் அப்படின்னு, அதாவது தேவன் அப்படின்னு. மனுஷனை அவர் வந்துட்டு எப்படி வந்துட்டு உருவாக்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவனிலும் சற்று சிறியவனாக உருவாக்கியிருக்காரு. ஆமென், ஹல்லேலூயா. இதை நமக்கு பெருமை தானே. தேவனிலும் நமக்கு சிறியவனாக தான் உருவாக்கி இருக்காரு. அப்ப நமக்கு எல்லாமே வந்துட்டு சகலத்தையும் நமக்கு காலின் கீழே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னீங்கன்னா ஆயத்தப்படுத்தி வச்சிருக்காரு. எல்லாமே வந்துட்டு நமக்கு காலின் கீழே அதிகாரத்தை கொடுத்துருக்காரு, கையில வந்துட்டு அதிகாரத்தை கொடுத்துருக்காரு, எல்லாமே கொடுத்துருக்காரு நமக்காக. அப்ப நம்ம வந்துட்டு எவ்வளோ பெருமைப்படத்தக்கவங்க. நம்ம வந்துட்டு விசனம் பட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்க தேவையே இல்லை. நம்ம வந்து தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்லிக்கலாம். ஓபேத் வந்துட்டு என்ன சொல்லுது, அவன் ஒரு வேலைக்காரன் தான். அவன் வேலைக்காரனுக்கே வந்துட்டு ஆண்டவர் வந்துட்டு அவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது நம்ம அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தினுடையவர்களா இருக்கிறோம். நமக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. ஆமென். இந்த ஏலோஹிம் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்? காட் அப்படின்னு சொன்னேன், அதாவது தேவனிலும் சிறியவனாக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஏலோஹிமுக்கு சில லெட்டர்ஸ் இருக்கு. சரிங்களா? அதுல என்ன லெட்டர்ஸ் அப்படின்னா இந்த ஏலோஹிம் அப்படிங்கிற லெட்டருக்கு என்னன்னா 6 அப்படின்னு அர்த்தம். இந்த 6 எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனிதனுடைய அடையாளத்தை குறிக்குது. ஆமென். இந்த 6 எதை குறிக்குது? மனிதனுடைய அடையாளத்தை குறிக்குது. நம்ம பிறக்கும் போதும் சரி நமக்கு 6 அறிவு, நம்ம சாகும்போதும் என்னதான் 6 அடி மண்ணு தான். ஆமென். இது எதை குறிக்குது? மனிதனுடைய அடையாளத்தை குறிக்குது. சரிங்களா? அதுக்கு இன்னொரு மோட்டிவேஷனல் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2. ஏலோகோமியோட நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. அதோட மோட்டிவேஷனல் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2. நமக்கு 2 என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? தேவன் என்ன கொடுத்துருக்காரு நமக்கு? புதிய ஏற்பாடுகள் பழைய ஏற்பாடுகள் அப்படின்னு சொல்லி 2 கொடுத்துருக்காரு. எதற்காக? நம்ம சும்மா வச்சுட்டு இருக்கிறதுக்காகவா? இல்லை, நம்ம அதெல்லாம் வந்துட்டு படித்து நம்ம இருதயத்தில் நினச்சி வச்சு தேவனை வந்துட்டு எனி டைமும் வந்துட்டு துதிச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கு. 2 ஏற்பாடுகள் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அதுலேயே அந்த ஏலோஹிம்க்கு நியூமராலஜிக்கல் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8. அந்த 8க்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜரீகம். சரிங்களா? தேவன் நமக்கு ராஜரீகத்தை கொடுத்தாரா இல்லைங்களா? கொடுத்தார். எல்லாத்தையும் ஆண்டு கொள்றதுக்கு நம்மளுக்கு அதிகாரம் கொடுத்தாரா இல்லைங்களா? கொடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் சொன்னேன், சகலத்தையும் நம்மளுடைய காலுக்கு கீழே ஏற்படுத்தின ஆண்டவரை நம்ம எப்பொழுதும் நினைச்சு துதிக்கணும். நம்மளுக்கு 2 ஏற்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அந்த 2 ஏற்பாடுகள்ல எல்லாம் இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே சும்மா புத்தகம் இல்லை, இது வெறும் பேப்பர் இல்லை. இதெல்லாம் நம்ம படிச்சு நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துடுச்சுன்னு சொன்னா இதை தேடும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப இனிமையா இருக்கும். அதனால தான் தாவீது சொல்றாரு, தேனிலும் மதுரமான உம்முடைய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி. என்ன சொல்றாரு? அநேகமாயிரம் பொன் வெள்ளிகளை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நல்லது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மனசுல வச்சு தேவனை எனி டைமும் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஆராதிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா.